Hello friends, welcome to S M Impon collections. இன்றைக்கி வீடியோக்குள்ளே சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாமா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ட்ரெண்டிங்கில் இருக்கிற பால்ஸ் மாப் செயின் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படியே டைமண்ட் ஸ்டோன் வச்ச மாதிரியும் உங்களுக்கு லுக்கலைக் சூப்பராக இருக்கும். கேரண்டி செயின் டெய்லி ஒர்க்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஜிமிக்கி கலெக்ஷன் தாங்க. ரியலான கோல்டில் ஜிமிக்கி போட்டால் உங்களுக்கு என்ன ஃபீல் இருக்குமோ சேம் அதே போலவே இருக்கும். ரியல் கோல்டு லுக்லேயே இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கால் பண்ண வேண்டாம். வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல் ஐமோன் காம்போ தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஐமோனில் உங்களுக்கு சூப்பரான அட்டிகை வந்துடும். அண்ட் ஹார்ட் பேட்டர்னில் ஹார்ட் ஹார்ட் பெண்டன்ட் வச்ச மாதிரி ஒரு டாலர் செயின் வந்துடும். வித் அது கூட ரிங்குமே வந்துருங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு உங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கோங்க. நம்ம டெலிவரி சார்ஜ் எதுவுமே எக்ஸ்ட்ரா வாங்குறதில்ல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பியூரான ஐமோனில் லீஃப் மாடல் ரிங்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். ப்ராடக்ட்டோட அமௌண்ட் மட்டும்தான், ஷிப்பிங் காஸ்ட் எக்ஸ்ட்ரா கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கூட இருக்குது. பாய்.